ஹலோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் ஊர் கோயில் விழா திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ தான் வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளானில் இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து கும்பாபிஷேக விலாகுமே, அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து எங்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து எங்கிட்ட ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஆன்சரும் வந்து இந்த வீடியோவிலேருந்து இருக்குது. லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து கோயிலில் முளைப்பயிர் வந்து போடணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு கோயிலுக்கு வந்துடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கோயிலுக்கெல்லாம் ஒன்பது மணிக்கு கிளம்பி போயாச்சு. அங்கே பார்த்திங்கன்னா ஓம்பகுண்டு போடுற இடம் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அங்கே போனோடனே சரி எல்லா பொம்பளைங்களும் சும்மா தானே இருக்கீங்க, இந்த மாதிரி கல்லுக்கிட்ட வந்து சந்தை இருக்குது, சந்தில் வந்து எல்லாம் மண்ணு தள்ளுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எங்களுக்கு வேலை கொடுத்துட்டாங்க. சரி நம்ம கோயில் எவ்வளவோ வருஷம் கழித்து வந்து கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, நம்ம பண்ணால் என்ன என்ன தப்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து மண் மணல் வந்து தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க குழிக்குள்ளே வந்து. அதுக்கப்புறம் வந்து பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பூஜை ஸ்டார்ட் பண்ணி சிம்பிளாக வந்து ஒரு பூஜையை போட்டு நவதானியம் எல்லாத்தையும் வந்து குழியில் போட சொல்லியிருந்தாங்க. அந்த ஓம குண்டு போடுற அந்த சாலையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா மணல் பரப்பிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரியும். மணல் அந்த சைடில் வந்து நம்ம வந்து ஓமம் அந்த நவதானியத்தை வந்து சுற்றியும் நம்ம போடணும். எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பொட்டெல்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வச்சாச்சு. வச்சு முடிச்சுட்டு லைனாக வந்து ஒரு ஒருத்தர் வந்து நவதானியம் வந்து ஃபுல்லாகவே வந்து போட சொன்னாங்க. எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி ரவுண்டாக வந்து போடு போட்டுட்டாங்க. ஊர்க்காரங்க எல்லோரும் வந்து போடணும்னு சொன்னதுனால வந்து எல்லோரும் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்லேயே கொண்டு போய் முளைப்பாயிர் வச்சு கொண்டு வரலான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து கவர் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா வந்து வீட்டில் வந்து முளைப்பாயிர் வச்சு கொண்டு வந்தால் அந்த குடும்ப தலையிற மாதிரி வந்து ம மலை முளைப்பயிர் தலையிற மாதிரி குடும்பமும் வந்து தலையும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நானும் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து மணலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு எப்படி வைக்கணும்னு சொல்லி தெரியல. கிட்டத்தட்ட வந்து நான் ஒரு பத்து சட்டி பக்கமாக வந்து வைக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா வந்து சித்தி, பெரியம்மா, சித்தி பொண்ணுங்க எல்லாத்துக்கும் வந்து நான் தான் வந்து வச்சு கொடுத்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட சட்டியும் வந்து வீட்டுக்கு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மணல் கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து முளைப்பாயிறு எல்லாத்தையும் கொட்டி மணல் போட்டு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் அவங்க அவங்க வீட்டுக்கு அவங்க அவங்களோடது கொடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எங்களோடது வந்து எங்கள் வீட்லேயே வந்து வச்சாச்சு. நான் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன் எந்த மாதிரி வந்து நம்ம முளைப்பாயிறு வைக்கணும், எந்த மாதிரி வந்து செஞ்சால் சீக்கிரமாக வந்து அந்த முளைப்பயிர் வந்து அழுகாமல் வந்து நல்லா நல்லா சீக்கிரமாக வளரும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்து இந்த மாதிரி வந்து நான் வச்சுருந்தேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்க ஊற வச்சு கொடுத்துருந்தாங்க முளைப்பயிர் தானியங்கள் எல்லாமே. நானும் அதே மாதிரி அவங்க கொடுத்தது வாங்கிட்டு வந்து சட்டியில் மணலை போட்டு மேலே வந்து அந்த முளைப்பயிர் எல்லாத்தையும் வந்து போட்டுவிட்டாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன ஒரு கேள்வி கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அதாவது வந்து அவங்க வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து இருக்காங்களாம்மா. ஸ்ரீலங்காவிலேருந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு, சிஸ்டர் நான் வந்து உங்கள் வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சின்ன கோழியிலேருந்து நான் பெரிய கோழி வரைக்கும் வளர்க்குறேன், சீக்கிரமாக எப்படி எடை கொண்டு வர்றது, சின்ன கோழிகளை எப்படி சீக்கிரமாக எடை கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்கான வீடியோ தான். அவங்க மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கூட இந்த வீடியோ வந்து டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வச்சுருக்க இந்த வீடியோவில் காமிக்கிற இந்த இந்த குஞ்சுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்து கூட ஆகலை, கரெக்டாக டுவெண்ட்டி எயிட் டேஸ் தான் அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு நான் கொண்டு வந்தேன்னா ஃபுல்லாமே வந்து நான் கம்பெனி ஃபீடு மட்டும்தான் போட்டேன். ஏன்னா வந்து ஒன் மந்த்துக்கு வந்து கம்பெனி ஃபீட்ரு ஸ்டார்டர் ஃபீட்ரு வந்து போட்டால் குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வளரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன குஞ்சு வந்து வாங்கிட்டு வந்து வளர்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இல்லை தாய் கோழிலேருந்து அடை வச்சு குஞ்சு பொரித்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்னாலும் அந்த கோழிகளுக்கும் நம்ம வந்து குஞ்சுகளுக்கு அப்படிங்கும்போது நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து சின்ன கோழி குஞ்சுகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இல்லை நான் இல்லை சிஸ்டர் நான் இன்குபேட்டரில் வச்சு தான் குஞ்சுகள் வந்து மெயின்டைன் பண்ணுறேன், இல்லை தாய் கோழியோட மெயின்டைன் பண்ணுறேன், ரெண்டு ரெண்டு குஞ்சுகளுக்கும் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்பல்சரிங்க. தாய் கோழிகளோட இருந்தாலும் சரி அந்த குஞ்சுகளுக்கும் வந்து வேக்சின் மெத்தட் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். இல்லை நம்ம வந்து தனியாக இன்குபேட்டரில் வச்சு குஞ்சுகள் பொரித்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாலும் சரி அதுக்கு வந்து வே வேக்சின்ஸ் வந்து கரெக்டாக வந்து ப்ரா ப்ராப்பராக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஏன் நான் வந்து வேக்சின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறேன்னா, ஏன்னா வந்து பின்னாடி வந்து அந்த வெயில் சீசன்லேயும் சரி மழை சீசனில் குளிர் சீசனில் வந்து கோழிகளுக்கு வந்து நோய்கள் வந்து பல நோய்கள் வந்து வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம முன்னாடியே தடுப்பூசி போட்டு வந்தால் பின்னாடி வர நோய்கள் எல்லாத்தையும் வந்து அது வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். சின்ன குஞ்சுகளை வந்து நம்ம எப்படி வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னா ஒரு தனியாக ப்ரூடிங் செட்டப் வந்து போட்டுக்கலாம். ப்ரூடிங் செட்டப் போட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கம்பெனி ஃபீடு கொடுக்கறனால வந்து வெயிட் வந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து வெயிட் வரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை மட்டும் போடுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங்கில் வந்து இல்லை சிஸ்டர் எனக்கு இந்த மக்காச்சோளம் கம்பு இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நிறைய கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை கூட அரைச்சிட்டு வந்து கோதுமை இதெல்லாம் அதெல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நல்லா அரைச்சி அதை வந்து போடலாம். இது போடுறதுனாலையும் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும், வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லை சிஸ்டர் இதெல்லாம் எங்களால் வாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து கம்பெனி ஃபீடு மட்டும் வாங்கி போட்டுக்கலாம். ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து நீங்கள் கம்பெனி ஃபீடு மட்டும் போடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் எந்த மாதிரி மருந்து கலந்து கலந்து வைக்கணும், கோழி குஞ்சு குறுங்கி நின்னா அதுக்கு எந்த மாதிரி நம்ம மருந்து போடணும், எல்லாமே வந்து ப்ராப்பராக தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோழிகளை வாங்கி வளர்த்து வளர்த்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து எடை கூடுறதுக்கு வந்து எது நான் வந்து சொல்லுவேன்னா, நீங்கள் வந்து கம்பெனி ஃபீடு போடுறதுனால வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி செகண்ட் ஒன் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து நம்ம கம்பெனி ஃபீடு வந்து போட்டுட்டோம், இல்லை ஒரு மாதத்துக்கு என்னால் போட முடியும் அப்படின்னா ஒரு மந்த்து மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த மக்காச்சோளம் கம்பு கோதுமை இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து அரைச்சி அதை வந்து போடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்குள்ளேயே வச்சு வளர்த்தாலும் வந்து வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் வெளி மேய்ச்சலுக்கு விடுங்க. ஒரு மார்னிங் டைம் வந்து மார்னிங் டைம் கொஞ்சம் நேரம் வெளியே விடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்களால் ஃபுல் டே வந்து வெளியே விட்டு மேய்க்க முடியாது. சரி, நீங்கள் கொஞ்சம் நேரம் மார்னிங் ஒரு ஒன் ஹவர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ஒன் ஹவர், அந்த மாதிரி வந்து வெளியே விட்டு வெளியே விட்டு வளர்த்துங்க. ஏன்னா வந்து வெளி மேய்ச்சலுக்கு போகிற கோழிகளுக்கு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நோய்கள் வராதுன்னு சொல்லிட்டு நிறையா பக்கமாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா வந்து நேச்சுரலாக மேய்கிற கோழிகளுக்கு வந்து தனக்கு தேவையான ஏதாவது ஒன்று நோய் வந்துச்சுன்னா கூட அது வந்து இயற்கையான இலைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதுவே எடுத்துக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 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 மணி நேரம் ஒரு மணி நேரம் மட்டும் கொஞ்சம் நேரம் வெளியே விட்டு அது மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேக்சின்ஸ் இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இந்த கரெக்டாக முட்டையிடுற ஸ்டேஜில் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம வெடை கோழிகள் எல்லாமே வந்து முட்டையிடும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழிகளுக்கு தனியாக வந்து நல்ல தீவனமாக கொடுங்க. ஏன்னா வந்து முட்டை வைக்கிற அந்த திறன் வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிறுவிடை அப்படின்னாலே வந்து நிறைய முட்டையிடும். பெருவிடை வந்து ஓரளவு கம்மியாக தான் வந்து முட்டையிடும். இப்போ நீங்கள் சிறுவிடை வளர்க்குறோம் அப்படின்னா அந்த கோழிகளுக்கு எந்த மாதிரி நம்ம தீ தீனி வந்து எல்லாமே வந்து எல்லா கோழிகளுக்கும் ஒரே மாதிரி போடலாம். அந்த முட்டையிடுற ஸ்டேஜில் இருக்கிற கோழிகளுக்கு கொஞ்சம் நம்ம நல்லா பார்த்து கவனிச்சா ஒரு ரெண்டு முட்டை மூணு முட்டை வந்து அதிகமாக போடுறது கூட வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக வந்து அந்த முட்டையிடும் ஸ்டேஜில் வந்து நல்லா வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து இதை வந்து கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு நோய் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் ஷெட்டு ஃபுல்லாமே அந்த கோழியை வந்து விட்டு வளர்க்கக்கூடாது. தனியாக வந்து அது தனியாக ஒரு ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. தனியாக மூடி வச்சு அதுக்கான மருத்துவத்தை வந்து கொடுக்கணும். மருந்துகள் வந்து நம்ம அதுக்கான மருந்துகள் வந்து தனியாக வச்சு கொடுக்கணும். ஒரு எல்லா கோழிகளோடையும் விட்டுட்டா அந்த அந்த நோய் வந்து எல்லா கோழிகளுக்கும் பரவி நம்ம ஷெட்டுக்கே வந்து பெரிய லாஸை கொடுத்துரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து நோய் தடுப்புகள் தெரியாமல் கோழிகள் நம்ம வளர்க்கலாம் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு பிளானெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கான நோய் தடுப்பு மேலாண்மை எதுவுமே தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுருக்க மாட்டாங்க. என்னென்ன நோய் வருது, எப்பப்போ நம்ம எந்தெந்த மருந்து போடணும், எந்தெந்த வேக்சின் எந்தெந்த டைமிங்கில் போடணும், இதெல்லாம் வந்து எதுவுமே ப்ராப்பராக வந்து பண்ண மாட்டாங்க. பண்ணாமலே வந்து நம்ம கோழிகள் வளர்க்கணும்னு சொல்லிட்டு கோழிகளை வந்து வாங்கி விட்டுருவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கோழிகள் வளர்க்குறவங்களுக்கு வந்து பெரிய லாஸ் தாங்க வரும். கரெக்டாக வந்து இப்போ நீங்கள் வந்து கோழிகள் வளர்க்குறீங்க, ஒரு இடத்துல வாங்குறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேளுங்க, எந்த மாதிரி வந்து வளர்க்கலாம், எந்த மாதிரி பண்ணால் வந்து ஈல்டு வந்து நம்ம நிறைய எடுக்கலாம், நிறைய கோழிகள் வந்து பெருக்கலாம், எப்படி நம்ம லாபம் பார்க்கலாம், எந்த மாதிரி வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு லாபம் நிற்கும், எங்கே நம்ம சேல்ஸ் பண்ணலாம், எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கோங்க. ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வாங்கிட்டு போனால் போதும், தன்னோட கோழிகள் வெளியே போனால் போதும், பேட்ச் கோழிங்க வெளியே போனால் போதும்னு சொல்லி பார்ப்பாங்க. ஒரு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி வந்து சேல்ஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி இங்கே கொடுத்தா வந்து நல்லா வந்து காசு நிற்கும் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து எதுக்காக மெயின்டெனன்ஸ் ரொம்ப காசு வந்து எதுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னா மருந்துகளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து காசு செலவு பண்ணணும். அது போக தீனி, இந்த ரெண்டுக்கு மட்டும்தான் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கணும். நம்ம ஷெட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரம், கோழிகள் வாங்குறதுக்கு ஒரு இருபதாயிரம், இந்த மாதிரி வந்து போட்டால் நம்மளுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஆயிரும். நீங்கள் வாங்கும்போது சின்ன கோழி குஞ்சுகளாக வந்து வாங்கி விட்டு வளருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி வாங்கிட்டு வளர்த்து பாருங்கள். நம்மளுக்கு ஓகே இல்லை நம்மளால் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து நிறைய கோழிங்க வாங்கி விட்டு வளங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஷெட்டுக்கு ஆகிற செலவு வந்து வீட்டில் இருக்கிற அந்த குச்சி, தோட்டத்து சைடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த குச்சி, அந்த படுதா, வேஸ்ட் படுதா, தகரம் இதெல்லாம் வந்து லோக்கல்லேயே கிடைக்கும். இல்லைன்னா செகண்ட் ஹேண்டு அந்த மாதிரி தோ பக்கத்து தோட்டக்காரங்க வேஸ்ட்டாக இருக்குது, செகண்ட் ஹேண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு வந்து அதுலேயே வந்து ஒரு குடிசை மாதிரி ஒரு சாலை மாதிரி போட்டு விட்டுட்டா கூட போதும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து செலவு பண்ணக்கூடாது. நான் சொன்ன மாதிரி மருந்துகளுக்குமே தீனிக்குமே. தீனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு வந்து கம்பெனி ஃபீடு போடுங்க. ஏன்னா வந்து ஓரளவுக்கு வந்து வெயிட் கெயின் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டு, இதெல்லாம் வந்து வாங்கி போட்டுக்கலாம். இல்லை நம்ம தோட்டத்திலேயே இருக்குது அப்படின்னாலும் அதை உடச்சிட்டு வந்து அரைச்சி வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் மார்க்கெட்டில் போய் என்னால் கீரை வாங்கிட்டு வந்து போட முடியும் அப்படின்னா ஒரு எவ்வளோ கோழிகள் இருக்கோ அந்த கோழிகளுக்கு ஏற்ற மாதிரி கீரை வந்து வாங்கிட்டு வந்து போடுங்க. ஏன்னா வந்து கீரை போடுறதுனால வந்து கோழிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறையா வந்து இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து வாங்கிட்டு வந்து போடுங்க. ஒரு பத்து ரூபா ஒரு ஐம்பது ரூபா ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். இல்லைன்னா வீக்லி ரெண்டு டைம், வாரத்துக்கு ரெண்டு டைம் வந்து வாங்கிட்டு போடுங்க, வாங்கிட்டு வந்து போடுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் வந்து நம்மளே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தடுத்துக்கலாம். அதனால தான் வந்து நான் கீரை வந்து வாங்கிட்டு வந்து போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த நோய்களுக்கு எந்தெந்த மாதிரி வேக்சின் போடணும்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இன்னும் வந்து உங்களுக்கு தேவைப்பட்ட கூட கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கான வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. கமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வீடியோஸ் வந்து எல்லாத்துக்குமே வந்து நான் மேக் பண்ணி போட்டுட்டு தான் இருக்கிறேன். இந்த மாதிரி விலாகிங் வீடியோவும் சேர்ந்து வரும். உங்களுக்கு வந்து இந்த விலாகிங் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சிஸ்டர் இந்த மாதிரி விலாகிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு என்கரேஜ்னால தான் இந்த சேனல் வந்து நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தேர்ட்டி வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளேயே வந்து நான் ஒரு பாதி அளவுக்கு வந்து ரீச் பண்ணியாச்சு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வாட்சர் வந்து ஓரளவுக்கு வந்து ரீச் பண்ணி வந்துட்டேன். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து எனக்கு இன்னும் வந்து தேவைப்படுது. விலாகிங் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிஸ்டர் இந்த மாதிரி விலாகிங் பண்ணுங்கள் சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டர் நீங்கள் எந்த ஏரியா எந்த ஏரியான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறோம். ஸ்டடீஸை விட எனக்கு படிப்பை விட வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி விவசாயம் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பேஜ்லன்னு சொல்லிட்டு இல்லை, என்னோடய இன் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து போய் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா விவசாயம் ரிலேட்டடாக வந்து நான் வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி குஞ்சுங்க தான் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ப்ரொடக்ஷன் ஓன் ப்ரொடக்ஷனில் தான் வந்து இந்த அந்த குஞ்சுகள் வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து அன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் போட்டிருப்பேன், காரில் வந்து குஞ்சுகள் கொண்டு வந்த மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து ஏன்னா இன்குபேட்டர் ஒரு சைடு வந்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணை ஒரு சைடு இருக்குது. பண்ணையில் இன்குபேட்டர் வச்சுருக்கனால வந்து அங்கேருந்து கொண்டு வந்து வீட்டில் ப்ரூடிங் செட்டப் போட்டு தான் வளர்க்கணும் அப்படிங்கிறனால வந்து நான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு குஞ்சுகள் வேணும் குஞ்சுகள் வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே வந்து ஜான்வரி மந்த்துக்கு மேலே வந்து குஞ்சுகள் வந்து அனுப்பிடலாம் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகள் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீலங்காவிலேருந்து கேட்ட சிஸ்டருக்காக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ வந்து அங்கேருந்து அந்த சிஸ்டர் பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கோழி குஞ்சுகளை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் வந்து கோழிகள் பெருசாகும்போது ஒரு சிக்ஸ் மந்த் அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து நல்ல ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும். நாட்டுக்கோழியில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு காசு வந்து எடுக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ப்ராய்லரில் வந்து நம்ம சீக்கிரமாகவே வந்து காசு எடுத்துக்கலாம். கிராஸ்லேயும் வந்து ஒரு மூணு மாதத்துலேயே வந்து நம்ம கிராஸ் கோழிகளையும் வந்து நம்ம வந்து அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கோழிகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து நம்ம வந்து அமௌண்ட் எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன குஞ்சுகள்லேருந்து கம்பெனி ஃபீடு வந்து போடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீரை ஐட்டம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நேச்சுரலாக கிடைக்கிற அந்த புல் கீரை இதெல்லாம் கொண்டு வந்து போடுங்க. அதே மாதிரி வீக்லி நீங்கள் வந்து முடிஞ்சால் இஞ்சி, சீரகம், மஞ்சள் தண்ணி இதெல்லாம் வந்து நோய்கள் வரதுக்கு முன்னாடியே வருமுன் காப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து முன்னாடியே வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கோழிகள் அந் கோழிகளுக்கு வந்து எந்த நோயும் வராமல் வந்து நீங்களே ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு டூ மந்த்துக்கு மேலே வந்து நீங்கள் வந்து மக்காச்சோளம், கம்பு, ராகி இந்த மாதிரி வந்து உங்கள் தோட்டத்தில் கிடைக்கிற இந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஃபீடு கம்பெனி ஃபீட்ரு வந்து போடுங்க. இந்த வீடியோ வந்து எங்கேருந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எந்தெந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குறீங்க. எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இன்ஸ்டாகிராமில் தான் வந்து போட்டுட்ருக்கேன். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் வீடியோ நம்ம சேனல்லையும் வந்து வரும். அந்த விலாகிங் வீடியோ வந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து விலாகிங் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து அப்லோட் பண்ணலாம். சரி ஓகேங்க, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகேங்க, பாய்ங்க.